ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர்களின் அறவழி போராட்டத்திற்கு எதிரான அராஜகம் கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் தங்களின் உரிமைகளுக்காக அமைதியான முறையில் போராடி வந்த தூய்மை பணியாளர்கள் மீது நடத்தப்பட்ட அராஜகமானது கைது நடவடிக்கை பெரும் அதிர்ச்சியும் கண்டனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நள்ளிரவில் மனிதாபிமானமற்ற முறையில் குண்டுக்கட்டாக இழுத்து செல்லப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது பெண்களின் உரிமையும் கண்ணியத்தையும் அவமதிக்கும் செயல் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. மேலும் வன்முறை மற்றும் காயங்கள் உடனடியாக தேவை மருத்துவ உதவி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கைது நடவடிக்கையின் போது பெண் தூய்மை பணியாளர்கள் மயக்கமடைந்ததாகவும் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது மனசாட்சி உள்ள எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வன்முறை. காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியும் சிகிச்சையும் உடனடியாக வழங்கி அவர்களின் உடல் நல பாதுகாக்கப்பட வேண்டும். அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு மனித உரிமை மீறல்களை தடுக்க வேண்டும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ள தடை என்ன தேச விரோதிகளா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்களின் குடும்பத்தினரோடு கூட தொடர்பு கொள்ள முடியாதபடி வெவ்வேறு இடங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு ஜனநாயக நாட்டில் நடப்பதற்கு முற்றிலும் முரணானது. தங்களின் உரிமைகளுக்காக போராடும் இவர்களின் தேச விரோதிகளை போல நடத்துவது அரசின் கொடுங்கோல் மனப்பான்மையை காட்டுகிறது. மக்களாட்சியில் இது போன்ற ஒடுக்குமுறை நடவடிக்கைகளுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறத விஜய் சொல்றாங்க. வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாது ஏன் அப்படிங்கிறதையும் கேள்வி எழுப்புறாங்க. எதிர்க்கட்சியாக இருந்தபோது இவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக ஆளும் அரசு வாக்குறுதி அளித்தது. ஆனால் இப்போது அதை கோரிக்கைகளுக்காக போராடும் போது அவர்கள் அடக்குமுறையால் எதிர்கொள்வது வாக்குறுதிகளை மீறும் செயலாகும். வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத போது ஏன் பொய்யான வாக்குறுதிகளை அளிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புறாங்க. கோரிக்கைகள் பற்றி பார்த்துடலாம். உடனடியாக கைது செய்யப்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களையும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. அவங்கள கோரிக்கையை பரிசீலித்து உரிய தீர்வு காணணும் அப்படிங்கிறதையும் கேட்காங்க. அமைதியான முறையில் போராடுவதற்கு மாற்று இடம் வழங்கி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த நிகழ்வு TamilNadu-ல் ஜனநாயகத்தின் குரல் வழி நெரிக்கப்படுவதை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத சொல்றாங்க. அரசு உடனடியாக சரியான நடவடிக்கைகளை எடுத்து தூய்மை பணியாளர்களின் உரிமைகளை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதே விஜய் வந்து கேட்குறாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.